Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தைந்து. முகமிழந்தவர்கள்: பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் பெண் உரிமை மீறல்களும். எழுதியவர் பீ.எம். ஜமாஹிர், வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பெண்களின் சாதனைகளை கௌரவிக்கவும் பாலின சமத்துவத்துக்காக வாதிடவும் மார்ச் எட்டாம் நாள் உலகளவில் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் கருப்பொருள் அனைத்து பெண்கள் மற்றும் சிறுமியர்களுக்கு உரிமைகள், சமத்துவம், அதிகாரமளித்தல். பாலின சமத்துவத்தை நோக்கிய முன்னேற்றத்தை விரைவுபடுத்துவதற்கான அவசரத்தை இக்கருப்பொருள் வலியுறுத்துகிறது. இந்த கருப்பொருள் பல்வேறு துறைகளில் பெண்களையும் இளம் மகளிரையும் பாதிக்கும் அமைப்பு ரீதியான தடைகள் மற்றும் பாரபட்சங்களை நிவர்த்தி செய்ய விரைவான, தீர்க்கமான நடவடிக்கைகளை கோருகிறது. இது தனி நபர்கள், சமூகங்கள் மற்றும் நிறுவனங்களை பயனுள்ள உத்திகளை செயற்படுத்தவும் பெண்களின் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் முயற்சிகளை அதிகரிக்கவும் உதவுகிறது. பெண்களுக்கு அதிகாரமளிக்கும் மற்றும் பாகுபாட்டை சவால் செய்யும் முன்முயற்சிகளை ஆதரிப்பதன் மூலம் மிகவும் சமத்துவமான உலகத்தை நோக்கிய பயணத்தை நாம் கூட்டாக துரிதப்படுத்த முடியும். மேலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட பன்னாட்டு மனித உரிமை பிரகடனத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பதற்கான அடிப்படைகள் இடம்பெற்றுள்ளன. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமத்துவ உரிமைகள் இருப்பதாக அப்பிரகடனம் உறுதி செய்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு ஜெனீவா உடன்படிக்கையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட மேலதிக இணைப்பு விதிகளும் போர்க்காலங்களில் பெண்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் பாலின தாக்குதல்களும் வன்புணர்ச்சியும் மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என்று பிரகடனம் செய்கின்றன. அறிமுகம். பன்னாட்டு மனித உரிமை பிரகடனம், ஜெனீவா உடன்படிக்கை மற்றும் சர்வதேச மகளிர் தினத்தின் கருப்பொருள் ஆகியவை பெண்களுக்கு வழங்கப்பட்ட உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகள் குறித்த புரிதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தன. இருந்த போதிலும் ஆண் மேலாதிக்க சமுதாயத்தில் நிறுவனமயப்படுத்தப்பட்ட முறைமைகளின் ஊடாக அதிகாரத்தையும் அதற்கான தலைமைத்துவத்தையும் ஆண்களே பெற்றுக் கொள்கின்றனர். குடும்பம், வீடு, பொது வாழ்க்கை, அரசியல், பொருளாதாரம் போன்ற எல்லாவற்றிலும் இதன் ஆளுகை பரவிச் செல்கிறது. குடும்பத்தில், சமூகத்தில் ஒரு பெண்ணின் வகிபாகம் என்ன என்பதையும் ஆணாதிக்க சமுதாயமே தீர்மானிக்கிறது. உலகின் பல பாகங்களில் ஆண்களை விட பெண்களே கூடுதலான நேரம் வேலை செய்கின்றனர் என்பதை ஆய்வுகள் காட்டுகின்றன. அவற்றுள் பல ஊதியம் பெறப்படாத சேவை சார்ந்த வேலைகளாகும். அதிலும் குறிப்பாக வீட்டு வேலைகள், பிள்ளை பராமரிப்பு மற்றும் இவற்றோடு தொடர்புடைய வேலைகள் பல உள்ளன.
ஊதியமற்ற வேலைகளில் ஆண்களை விட பெண்கள் பல மடங்கு வேலை செய்கின்ற நிலைகள் உள்ளன. பெண்களின் பல்வேறு சுமைகளையும் அவர்கள் எதிர்கொள்ளும் வன்முறைகளையும் உரிமை மீறல்களையும் பல சமூகங்களில் பெண்கள் விளிம்பு நிலையில் இருப்பதையும் தனது முகமிழந்தவர்கள் என்ற இந்த நூலில் பேராதனை பல்கலைக்கழகத்தின் மேனாள் மெய்யியல் துறை தலைவர் பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் எடுத்துரைக்கின்றார். தனது புலம் சார்ந்த கற்றல், கற்பித்தல், அறிவு பரப்புகை ஆகிய பணிகளுக்கு மேலாக பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் பத்தி எழுத்தாளர், இலக்கியவாதி, பதிப்பாசிரியர், திறனாய்வாளர், மேடை பேச்சாளர், சமூக ஆர்வலர் மற்றும் மனித பண்பியலாளர் என்று பன்முகம் கொண்டவர். அவர் உள்நாட்டிலும் பிராந்திய நாடுகளிலும் நடைபெற்ற ஆய்வு மாநாடுகளில் கலந்து கொண்டு கணிப்புக்குள்ளான கட்டுரைகளை சமர்ப்பித்தவர். அத்தோடு மெய்யியல், நாட்டாரியல், வரலாற்றியல், கலை மற்றும் பண்பாட்டுத் துறைகளில் பல நூல்களையும் பல ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதி வெளியிட்டுள்ளார். முகமிழந்தவர்கள். பெண்களுக்கு எதிரான பூகோள ரீதியான நிகழ்வுகள், போர்க்கள பிரச்சினைகள், பெண் உரிமை, பெண் உரிமை மீறல், பெண்களுக்கு எதிரான வன்முறை, பெண் அடக்குமுறைகளின் சமூகவியல் பரிமாணம் என்பவற்றை பிரதான பேசுபொருளாகக் கொண்ட பத்தொன்பது கட்டுரைகள் இந்நூலில் உள்ளன. பெண் உரிமையும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் என்ற அறிமுக கட்டுரை தவிர, டெல்லி கும்பல் வன்புணர்ச்சியும் பெண்ணுரிமை கோரிக்கைகளும், இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல்கள், நிர்பயா இந்தியாவின் மகள், இந்தியாவில் பாலியல் வன்முறைகளும் சட்டத்துறை எதிர்நோக்கும் சவால்களும், சாக் நாடுகளில் கருகிச் சிதையும் வித்தியாக்கள், ஆயுத அமைப்புகளும் பெண்ணுரிமை மீறல்களும், பொக்கோஹாரமும் பெண்ணுரிமை மீறல்களும், சவுதியில் தொடரும் பெண் உரிமை போராட்டங்கள், அபிவிருத்தியில் பெண்களின் பங்கு, மாற்றங்களை நாடும் சவுதி பெண்கள், சிறுவர் திருமணம், மணப்பெண்களாக்கப்படும் சிறுமியர், பர்சனாவின் கொலை, கௌரவ கொலை எழுப்பும் அதிர்வுகள், நைஜீரிய அரசியல் நெருக்கடியும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும், அரபு வசந்தமும் பெண்களின் எழுச்சியும், முகமிழந்தவர்கள், திராவக தாக்குதலுக்கு பலியாகும் பெண்கள், மலாலா மீதான தாக்குதலும் பெண் கல்வி பற்றி எழும் கேள்விகளும், குரலற்றவர்களின் குரல் மலாலாவின் உரை, கல்வியை தேடும் பெண்கள், பொஸ்னிய இன அழிப்பு, பேராயுதமாக வன்புணர்வு என்ற பதினெட்டு கட்டுரைகளும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகால பகுதியில் தினக்குரல் நாளேட்டில் வாராவாரம் ஆசிரியர் தொடராக எழுதி வந்த உலக மேற்காசிய அரசியல் கட்டுரைகளின் தொகுப்பாகும். இந்நூலின் நிறைவு கட்டுரை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் விடிவெள்ளி வாரப்பத்திரிகையில் மஹ்சா அமீனியின் மரணமும் ஈரானில் பெண்களின் எழுச்சியும் என்ற தலைப்பில் ஆசிரியரால் எழுதப்பட்டதாகும்.
பெண்களை பற்றிய உயர்வான சிந்தனை கொண்ட ஒருவரே சிறந்த ஜனநாயகவாதியாக இருக்க முடியும் என்பர். முகமிழந்தவர்கள் நூலின் பேசுபொருள் பன்னாட்டு மனித உரிமை பிரகடனம் மற்றும் சர்வதேச மகளிர் தினத்தின் கீழ் பெண்களுக்கு வழங்கப்பட்ட கண்ணியம், உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகளை உள்வாங்கி அவற்றின் நியாயத்தையும் தேவையையும் மகளிருக்கு எதிரான வன்முறைகளின் பின்னணிகளை மனங்கொண்டு விமர்சன நோக்கில் சமுதாயம் சார்ந்த அக்கறையோடு பேராசிரியர் அனஸ் பேசுவதால் அவர் சிறந்த ஜனநாயகவாதி என்பதில் மாற்றுக் கருத்து இருக்க முடியாது. வரலாற்றில் பெண் எவ்வாறெல்லாம் நடத்தப்பட்டிருக்கின்றாள் என்பதை காட்ட பேராசிரியர் அனஸ் க. பஞ்சரட்னம் எழுதிய பெண் எனும் படைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு என்ற நூலில் இருந்து காட்டும் பின்வரும் மேற்கோள் நோக்கத்தக்கது. ஏறத்தாழ உலகம் முழுவதிலும் ஒரு வியாபார பொருளாக விற்று தீர்த்துவிடக்கூடிய ஒரு சொத்தாகத்தான் பெண் நடத்தப்பட்டிருக்கின்றாள். எனவேதான் அவள் போர்க்களத்தில் தூக்கிச் செல்லப்பட்டிருக்கின்றாள், பரிசுப் பொருளாக வழங்கப்பட்டிருக்கின்றாள், ஆடவர் சபையில் ஏலமாக விடப்பட்டிருக்கின்றாள், அந்த புறங்களில் ஆண்மையின் சின்னமாக ஆக்கப்பட்டிருக்கின்றாள், அரசியல் ஒப்பந்தத்தில் வீரத்துக்குரிய பொருளாக பேசப்பட்டிருக்கின்றாள், சூதாட்டத்தில் சூதுப் பொருளாக வைக்கப்பட்டிருக்கின்றாள். இவ்வாறு சமூக கட்டமைப்பிலும் அதிலும் ஆண் தலைமைத்துவ சமூக கட்டமைப்பில் பெண்கள் வரம்புகள் கடந்து பாதிக்கப்படுவதும் வன்முறைக்கு பலியாவதும் பெண்களுக்கு எதிரான தவறான முன்னெண்ணங்களும் எதிர்மறையான மதிப்பீடுகளும் பாலின பாகுபாடுகளும் ஒரு பாலினம் இன்னொரு பாலினத்தை விட உயர்வானது மற்றும் பெண் வெறுப்பு என்ற தவறான முன்னெண்ணங்களும் எதனால் என்பதுதான் இன்று எழுப்பப்படும் வினாக்கள் என்று ஆசிரியர் கூறுவதும் அதற்கான உரையாடலை வலியுறுத்துவதும் கவனிப்புக்குரியது. அதிலும் குறிப்பாக பெண்கள் பலவீனமானவர்கள், புத்தி குறைவானவர்கள், எனவே அவர்கள் மீது கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என கூறி ஆண்கள் மிகச் சாதாரணமான முடிவுகளை எடுக்கின்றனர். பெண்களின் அடக்குமுறையில் சமூக பொருளாதார காரணி பெரிய அளவில் வினையாற்றுவதையும் கலாசார ரீதியான அழுத்தங்களுக்கு பெண்கள் முகம் கொடுத்து வருவதையும் குறித்து நாம் அதிகம் உரையாட வேண்டியுள்ளது என்று ஆசிரியர் தனது அறிமுக உரையிலும் ஏனைய கட்டுரைகளிலும் குறிப்பிடுவது அவரது சமூகம் சார்ந்த அவதானத்தை காட்டி நிற்கிறது. இந்நூலில் உள்ள முதல் நான்கு கட்டுரைகளும் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் நாள் இந்தியாவை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய டெல்லி கூட்டு வன்புணர்ச்சி பற்றி மிக விரிவாக எடுத்துரைக்கின்றன. இருபத்து மூன்று வயது மருத்துவத்துறை மாணவி ஓடும் பஸ்ஸில் ஆறு பேர் கொண்ட கும்பலினால் வன்புணர்ச்சிக்குள்ளாக்கப்பட்டு அடித்து துன்புறுத்தி அலங்கோலப்படுத்தி தெருவில் வீசப்பட்ட சம்பவம் அது.
இந்த கூட்டு வன்புணர்ச்சியினதும் சித்திரவதைகளினதும் விளைவுகள் அவளை மரணம் வரை கொண்டு சென்றது. அந்த நாள் மானிட பண்பாடு, மாண்புமிக்க மரபுகள் என்ற பகட்டுக்குப் பின்னால் புரையோடிப் போயிருந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளின் கோரமுகம் வெளிப்படுத்தப்பட்ட நாள் என்ற காட்டமான விமர்சனத்தையும் ஆசிரியர் பதிவு செய்கின்றார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் மரணம் இந்தியாவில் நடந்து வரும் பாலியல் வன்முறைகளுக்கான அமைதியான அடையாளம் என்று தென்னாசிய பெண்ணுரிமை மையத்தின் இயக்குனர் மீனாட்சி கங்குலி குறிப்பிட்டதற்கும் அப்பால் பெரும் அதிர்ச்சியை அந்த மரணம் ஏற்படுத்தி இருந்ததையும் காணலாம். இந்தியாவில் காட்டுமிராண்டித்தனமான கும்பல்களால் பரவலாக மேற்கொள்ளப்படும் வன்புணர்ச்சி பெண்களின் கௌரவமான வாழ்வுக்கும் பாதுகாப்புக்கும் பெரும் சவாலாக உள்ளதையும் டெல்லி கும்பல் வன்புணர்ச்சியும் பெண்ணுரிமை கோரிக்கைகளும் என்ற தலைப்பிலான கட்டுரை பேசுகிறது. இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல்கள் என்ற கட்டுரை மிக முக்கிய விவாதங்களை எழுப்புகிறது. தெருவில் வீசப்பட்ட இந்தியாவின் மானத்தை இளைஞர்கள் கைகளில் தாங்கிக் கொண்டதன் விளைவு மருத்துவத்துறை மாணவியின் பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கோரும் மன்றமாக டெல்லியை மக்கள் மாற்றினர். அதன் விளைவுதான் வர்மா ஆணையமும் அதன் அறிக்கையுமாகும் என்பதை விவரிக்கிறது இக்கட்டுரை. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பான இந்திய குற்றவியல் சட்டங்களில் திருத்தங்கள் செய்வதற்கான ஆலோசனைகள், பரிந்துரைகளை பிரேரிப்பதற்கான மேனாள் உச்சநீதிமன்ற பிரதம நீதிபதி ஜே எஸ் வர்மாவின் தலைமையில் அமைக்கப்பட்ட மூவரடங்கிய ஆணையம் முப்பது நாட்களில் எண்பதாயிரம் ஆலோசனைகளையும் பரிந்துரைகளையும் பரிசீலித்து கூட்டு வன்புணர்ச்சி குற்றச்செயல்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக ஆயுள் தண்டனையை பரிந்துரைத்ததையும் விளக்கி நிற்கிறது. பரபரப்பாக பேசப்பட்ட மரண தண்டனைக்கான ஆலோசனைகளை வர்மா ஆணையம் அங்கீகரிக்கவில்லை. மாறாக மரண தண்டனை தவிர்க்கப்பட வேண்டுமென்று குறிப்பிடத்தக்க அளவிலான யோசனைகளை பொதுமக்கள் வழங்கியிருந்ததாக ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளதையும் விவாதிப்பதாகவும் உள்ளது. மேலாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு நாட்டின் ஆட்சி முறைகளின் தோல்வியே அடிப்படை காரணமென்று வர்மா ஆணையம் குறிப்பிடுவதும், குற்றச்செயல் சார்ந்த விசாரணைகளில் அரசியல் எஜமானர்களுக்கு காவல்துறை அடிபணியக்கூடாது என்ற எச்சரிக்கையும், சீருடையில் இருப்பவர்கள் புரியும் பாலியல் வன்முறைகளுக்கு இராணுவச் சட்டம் வழங்கும் சலுகை முறை மாற்றப்பட்டு அவர்களின் குற்றச்செயல்கள் நாட்டின் பொதுச் சட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என்பதன் முக்கியத்துவத்தையும் அறிக்கை வலியுறுத்துவதை இக்கட்டுரை வெளிப்படுத்துகிறது. வெறும் சட்டமும் ஒழுங்கும் பற்றிய பிரச்சினைகளுக்குள் வன்புணர்ச்சி மட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றல்ல என்ற மிக அழுத்தமான விவாதங்களையும் இக்கட்டுரை முன்னிறுத்துகிறது.
இந்நூலில் இடம்பெறும் நிர்பயா இந்தியாவின் மகள் என்ற தலைப்பிலான கட்டுரை நிர்பயாவின் மீது நடத்தப்பட்ட கூட்டு பாலியல் வன்முறையின் முக்கிய குற்றவாளியும் தூக்குத் தண்டனை விதிக்கப்பட்டவனுமான முகேஷ் சிங் நிர்பயா பற்றிய இந்தியாவின் மகள் என்ற ஆவணப்படத்துக்கான நேர்காணலில் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தான். அது பெரிய அதிர்ச்சி அலையினை எழுப்பியிருந்ததையும் கட்டுரை பதிவு செய்கின்றது. வன்புணர்ச்சியின் போது நிர்பயா ஒத்துழைத்திருந்தால், வன்புணர்ச்சி முடியும் வரை அவள் அமைதியாக நடந்து கொண்டிருந்தால் அவளுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது, அவள் கொல்லப்பட்டிருக்க மாட்டாள். நிர்பயாவின் கொலையின் பங்காளியான முகேஷ் சிங்கின் இந்த வார்த்தைகள் உலகை அதிர வைத்தன. மானத்துக்காகவும் உயிருக்காகவும் போராடி உயிர் துறந்த நிர்பயாவின் எதிர்ப்புச் செயற்பாடுகளை குற்றவாளி முகேஷ் சிங் அவனுடைய நேர்காணலில் கண்டித்துள்ளான். இதுதான் இந்த சம்பவத்தின் விசித்திரமும் அதிர்ச்சியுமாகும் என்று ஆசிரியர் குறிப்பிடுவது நோக்கத்தக்கது. இந்தியாவின் மகள் என்ற ஆவணப்படம் டெல்லி கூட்டு வன்புணர்வு பற்றிய பல செய்திகளை கூறுகிறது. அதிலும் பெண்களுக்கான பாதுகாப்பு மற்றும் கண்ணியம் தொடர்பில் இந்தியாவில் அல்லது ஆசியாவில் என்ன நடக்கின்றது என்ற கேள்வியை எழுப்புகின்றது என்பதையும் கட்டுரை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவில் பாலியல் வன்முறைகளும் சட்டத்துறை எதிர்நோக்கும் சவால்களும் என்ற கட்டுரை பாலியல் வன்முறைகள் இந்தியாவில் இந்த அளவுக்கு அதிகரித்து இருப்பதற்கு இந்தியாவின் சட்டத்தின் பலவீனமும் முக்கிய காரணமாக அமைந்திருப்பதை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவில் ஜனநாயக ஆட்சி முறை காணப்பட்டாலும் ஜனநாயக ஆட்சி ஒருங்கிணைக்கப்படாத நிலைமையின் விளைவே சமூக சீரழிவு எனலாம். அதிலும் குற்றச் செயல்களின் அதிகரிப்புக்கு நீதித்துறையின் சீர்கேடும் மந்த கதியும் துணை செய்கின்றன என்று சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுவதையும் இக்கட்டுரை பதிவு செய்கின்றது. சட்ட ஆட்சிக்கு நல்லாட்சி தேவை, இல்லையெனில் மக்கள் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நடந்த குற்றச்செயல்களுக்கு பொறுப்பு கூறும் கடப்பாடு ஆட்சியாளர்களுக்குண்டு. நல்லாட்சி இன்மையால் சட்ட ஆட்சி சீர்குலைந்துள்ளது. இப்போதுள்ள பாதுகாப்பற்ற நிலைக்கு இது ஒரு முக்கிய காரணம் என்பதையும் வர்மா அறிக்கை சுட்டிக்காட்டுவதையும் கட்டுரை வலியுறுத்துகிறது. சாக் நாடுகளில் கருகிச் சிதையும் வித்தியாக்கள் என்ற கட்டுரையும் கூட்டு வன்புணர்வு குறித்த சில முக்கிய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறது. சாக் நாடுகளிலும் தென் ஆசியாவிலும் பரவி வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளின் அடையாளத்தையும் கூட்டு வன்புணர்வின் தாக்கத்தையும் யாழ்ப்பாணம் புங்குடுதீவைச் சேர்ந்த இளம் வயது பாடசாலை மாணவி வித்யாவின் கொலை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதை வெளிப்படுத்துகிறது.
பாலியல் வன்முறைகளில் பாதிக்கப்பட்ட பெண் மீது குற்றம் சுமத்தும் ஒரு பொது வழக்கம் காணப்பட்ட போதும் கூட்டு வன்புணர்வானது அதற்கு முன்னரான திட்டமிடுதலுடனேயே அதிக சந்தர்ப்பங்களில் நடந்து முடிந்துள்ளன. வித்யா அணிந்திருந்த பாடசாலை உடை, அவள் சைக்கிளில் செல்வது, ஆண் துணையற்ற அவளது பயணம் என்பனதான் காரணங்கள் என்ற பக்கச்சார்பான குற்றச்சாட்டுக்கள் பயனற்றவை என்பதை வெளிப்படுத்தும் இக்கட்டுரை, டெல்லி பஸ்ஸுக்குள் ஜோதி வன்புணர்வுக்குள்ளான போது அவள் தனது காதலனுடன் தான் பிரயாணம் செய்து கொண்டிருந்தாள் என எடுத்துக் காட்டுவது நம் கவனத்துக்குரியது. இதிலுள்ள மற்றுமொரு தகவல், புங்குடுதீவு மற்றும் டெல்லி வன்முறைகளில் பாதிக்கப்பட்டவர்களும் பங்கேற்ற குழுவினரும் ஒரே இனத்தை அல்லது சமயத்தை சார்ந்தவர்கள் என அடையாளப்படுத்துவதும் நோக்கத்தக்கது. மேலாக பாலியல் வெறி, பாலியல் தாக்குதலுக்குள்ளானவர் மீது பழிவாங்குதல் அல்லது குடும்பத்தின் பகையை தீர்த்தல், குடி, போதைப்பொருள் பாவனை, குழந்தை பருவத்து ஆளுமை சிதைவு, முரண்பாடுகளுக்கு பலியானமை, பெண்கள் மீதான மேலாதிக்க உணர்வு, குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்களுடன் தொடர்புகள் என்பனதான் பாலியல் சார்ந்த வன்முறைகளில் உள்ள சில முக்கிய காரணங்களாக இக்கட்டுரை சுட்டிக்காட்டுகிறது. இவற்றை விடவும் இளம் மகளிரை எப்போதும் போதையாக பார்க்கும் மனப்பாங்கு மற்றொரு காரணமாக இருப்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மகாத்மா காந்தி தனது அரசியல் மெய்யியலில் வலியுறுத்தியது போன்று மனிதன் ஓர் ஒழுக்கப் பிராணியாவான். இருப்பினும் அவனது ஒழுக்கப் பெருமானங்களில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இத்தகைய ஒழுக்கப் பெருமானங்களின் வீழ்ச்சிக்கு இன்று தேவையானது தனி நபர் ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்க பழகிக் கொள்வதாகும். அதாவது தனி நபர் அறிவையும் நற்பண்பு சார்ந்த ஒழுக்கத்தையும் நெறிப்படுத்துவதன் வழி சமூக சிக்கல்களை தவிர்க்க முடியும். குறிப்பாக எது நல்லது, எது கெட்டது, எது பண்பாடு, எது முரண்பாடு என்பதை பற்றி தெரிந்து கொள்வதன் வழி வாழ்க்கையில் உயர்நிலையை அடையலாம். அதற்கு சமுதாய ஒழுங்குமுறை சார்ந்த நன்னடத்தை கோட்பாடு அடிப்படையாக அமைகிறது. குறிப்பாக அரசியலும் இறையியலும் கலந்த ஒரு சமய வாழ்க்கை முறை இதனை சாத்தியமாக்கும். அந்நிலையில் மனித நேயம் மிக்க பொறுமையுள்ள சமூகம் கட்டமைக்கப்படும். அச்சமூக அமைப்பில் பாலியல் வன்கொடுமை மற்றும் பெண்கள் பற்றிய தவறான முன்னெண்ணங்கள் சார்ந்த சமூக சிக்கல்களை தவிர்க்கலாம் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. முகமிழந்தவர்கள் திராவக தாக்குதலுக்கு பலியாகும் பெண்கள் என்ற கட்டுரை பெண்கள் மீது நடத்தப்படும் திராவக தாக்குதல் குறித்த ஆய்வாக அமைகின்றது. எரி காயங்களையும் உருவ விகாரத்தையும் முகச்சிதைவையும் ஏற்படுத்துவதே இதன் நோக்கம்.
கொலை செய்வதல்ல என்று கூறப்பட்டாலும் இது கொலையை விட பாதகமான செயல். ஏனெனில் முகம் இருந்தும் முகத்தை காட்ட மறுப்பவர்கள் மத்தியில் முகம் இருந்தும் முகத்தை இழந்து தவிப்பவர்கள் இப்பெண்கள். அதாவது பாதி முகத்துடன் பாதி வாழ்க்கை வாழ்பவர்கள் இப்பெண்கள் என்பதை பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தியா என சாக் பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் இதன் தாக்கம் பரவியிருப்பதை சான்றுகளுடன் இக்கட்டுரை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. பெண்களுக்கு, இளம் மகளிருக்கு ஏன் இவர்கள் திராவகம் வீசி முகத்தை சிதைக்கின்றார்கள்? பெண்களை, சிறுமியரை ஏன் உயிரோடு எரித்துக் கொலை செய்கின்றார்கள்? ஏன் இத்தகைய கொடூரங்களை செய்கின்றார்கள் என்பதனை ஆசிரியர் பின்வருமாறு பதிவு செய்கின்றார். ஒரு தலை காதலின் தோல்வி, உறவு நிலை தவறுகள், தவறான பாலியல் கோரிக்கையின் மறுப்பு, விவாகரத்து, சமய தீவிரவாதம் என்ற பல காரணங்களுக்காக திராவக தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதன் பின்னணியில் ஒரு தலை காதலின் தோல்வியை ஆண் வெற்றி கொள்வது எப்படி? குடும்பத்தின் கௌரவத்தை பெண் மூலம் பாதுகாப்பது எப்படி? பெண்களை வீடுகளுக்குள் அடைந்து கிடக்கச் செய்வது எப்படி என்ற தொடர் கேள்விகளை தொடுக்கும் ஆசிரியர், பெண்களுக்கு எதிரான தொடர் வன்முறைகளின் மற்றுமொரு அவதாரம்தான் திராவக தாக்குதல் என்று குறிப்பிடுவது நோக்கத்தக்கது. உங்களது பெண்கள் உங்களது தோளோடு நிற்காதவரை எந்த தேசமும் அதன் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் பெண்களை வீடுகளுக்குள் பூட்டி சிறை வைப்பது மனிதாபிமானத்துக்கு எதிரான செயல். பாகிஸ்தானின் தந்தை முகம்மது அலி ஜின்னாவின் மேற்கோளினை நூலாசிரியர் முன்வைப்பது மகளிர் குறித்த தவறான முன்னெண்ணங்களில் நிச்சயமாக மாற்றங்களை ஏற்படுத்தும். இவ்வாறு பெண்களை, இளம் மகளிரை கண்ணியப்படுத்தும் மனப்பாங்குக்கு முக்கியத்துவம் தரப்படும் நிலை சமூகத்தில் உயர வேண்டுமென்று ஆசிரியர் வலியுறுத்துவதன் வழி சமூக மாற்றத்தின் அவசியத்தை இந்நூலில் உள்ள ஏனைய கட்டுரைகள் வாயிலாகவும் அறிய முடிகிறது. முடிவுரை. முகமிழந்தவர்கள் என்ற நூலில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் வெவ்வேறு சூழ்நிலையில் பெண்களுக்கு எதிராக நிகழ்ந்த வன்முறைகளினதும் கொடூரங்களினதும் பெண் உரிமை மீறல்களினதும் பின்புலத்தில் இருந்து வெளிவந்தவையாகும். மூன்றாம் மண்டல நாடுகளிலும் ஆசிய பிராந்தியங்களிலும் கல்வி இன்மையும் கல்வி மறுப்பும் பால்ய விவாகமும் உரிமைகள் மறுப்பும் பாலியல் வன்கொடுமையும் வீட்டு வன்முறையும் அரசியல் நெருக்கடிகளும் போர் சூழலும் பழமைவாதிகளின் கருத்தியல்களும் நிலமானியம் சார்ந்த உள அமைப்பும், அதிலும் குறிப்பாக கௌரவக் கொலை, கௌரவ வன்புணர்வு, விளிம்பு நிலை குடிமகள் என்பனவும் பெண்கள் மற்றும் இளம் மகளிர் எதிர்கொள்ளும் பாரிய பிரச்சினைகளாகும். இத்தகைய பிரச்சினைகளையும் தாம் எதிர்கொள்ளும் சவால்களையும் எதிர்கொள்வது குறித்த புரிதலை மேம்படுத்துவதற்கு பெண்களுக்கு இன்று தேவை கல்விதான்.
கல்வி பெண்களை விடுதலைக்கு தயார்படுத்துகிறது. சமத்துவ சிந்தனைகளை உருவாக்கும் இடமும் கல்விதான் என அறிய இந்நூல் வழி செய்கிறது. அத்துடன் பெண் சார்ந்த உரையாடல்களை ஊக்கப்படுத்தவும் அந்த உரையாடல்களில் அரசியலும் ஒழுக்கவியலும் பெற்றிருக்க வேண்டிய வகிபாகங்களையும் மனித இருப்பின் பெருமானத்தையும் அறிய இந்நூல் வழி செய்கிறது. மேலாக பெண்களின் பாதுகாப்பு குறித்த பன்னாட்டு பிரமாணங்கள் வெறும் அறிவுறுத்தல்களாகவும் அறக்கோரிக்கைகளாகவும் இருப்பதோடு பெண்ணுரிமைச் சட்டங்களை ஏற்றுள்ள பல நாடுகளின் செயல்கள் அதற்கு முரணாக இருப்பதாகவே தோன்றுகிறது. அதாவது அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் தயக்கம் காட்டுவதையும் அலட்சியப்படுத்துவதையும் இந்நூல் அடையாளப்படுத்துவதோடு பெண்கள், இளம் மகளிர் மற்றும் சிறுமியர் தொடர்பில் சமுதாய மாற்றங்களையும் வலியுறுத்துகிறது. அதிலும் ஆண்களின் உணர்வு மாற்றம், இளைஞர்களின் பொறுப்பு பற்றியும் அதிகம் பேசுவதால் இன்றைய தமிழ் சூழலில் நூலாசிரியர் பேராசிரியர் எம் எஸ் எம் அனஸ் அவர்களை மகளிரின் உரிமை மீட்பாளர் என்று கருதலாம்.